வணக்கம், இது உங்கள் Thillainews YouTube channel. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் சிதம்பரம் அண்ணாமலை நகரில் உள்ள ராணி சீதையாச்சி மேல்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணிக்கு சிதம்பரம் அண்ணாமலை நகர் பேரூராட்சி செயல் அலுவலர் திரு கோமதி அவர்கள் தலைமையேற்று கொடியசைத்து இந்த விழிப்புணர்வு பேரணியை துவங்கி வைத்தார்கள். சிதம்பரம் அண்ணாமலை நகர் ராணி சீதையாச்சி மேல்நிலைப் பள்ளியைச் சார்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டு போதைப்பொருள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு போதைப் பொருட்கள் வேண்டாம் என்று கோஷமிட்டவாறு பேரணியாக சென்றனர். மற்றும் இந்த பேரணியில் சிதம்பரம் அண்ணாமலை நகர் ராணி சீதையாச்சி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் எங்களோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அதுல என்ன இருக்குன்னு படிடா ஃபர்ஸ்ட்.
அதுல
வேண்டாம்.
பொறுமையா மூவ் பண்ணு, பொறுமையா மூவ் பண்ணு. பொறுமையா போ, பொறுமையா.
வேண்டாம் வேண்டாம், போதைப் பொருட்கள் வேண்டாம்.
வேண்டாம்.